வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். இப்ப சில பேருக்கு அவர்களுடைய குலதெய்வம் யாருன்னே தெரியாது. அவர்களுடைய குலதெய்வத்தை ஒரு ஜாதகத்தின் மூலமாக எவ்வாறு கண்டறிய முடியும் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய இந்த பதிவு அனைவருக்கும் உதவிகரமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். குலதெய்வம் என்பது முன்னோர்களால் தலைமுறை தலைமுறையாக வணங்கப்பட்டு வந்த தெய்வமாகும். மனிதனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் என்றால் கூப்பிட்ட குரலுக்கு ஏன் கூப்பிடாமலே கூட வந்து உங்கள் துக்கங்களை போக்குவது உங்கள் குலதெய்வமே ஆகும். மனிதர்களின் கண்ணுக்கு புலப்படாத உணரக்கூடிய சக்தி இறை சக்தியாகும். நமக்கு துன்பம் நேரும்போது நாம் துணைக்கு அழைப்பது நம்முடைய குலதெய்வத்தை தான் முதலில். இஷ்ட தெய்வம் மற்றும் உபாசனை தெய்வங்களையும் அழைக்கலாம். தெய்வங்களில் மிகவும் வலிமையானது குலதெய்வமே ஆகும். முதன்மையானதாகவும் குலதெய்வமாய் கருதப்படுகின்றது. குலதெய்வம் என்பது முன்னோர்களால் தலைமுறை தலைமுறையாக வணங்கப்பட்டு வந்த தெய்வமாகும். எல்லா தெய்வங்களிலும் முதன்மையாக வழங்கப்பட வேண்டியது குலதெய்வம். குலம் என்றால் வம்சாவளி என்று பொருள். குலத்திற்கென்று ஒரு வழிபாட்டு தெய்வத்தினை ஒவ்வொரு குலத்தின் முன்னோர்களும் வைத்திருந்தார்கள். தனது அடுத்த சந்ததியினர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதே குலதெய்வ வழிபாட்டின் முக்கியமான குறிக்கோளாக இருக்கின்றது. குலதெய்வ வழிபாட்டை முறையாக செய்பவர்களுக்கு நவ கிரகங்களும் துணை நிற்கும் என்பது ஐதீகம். குலதெய்வம் பெரும்பாலும் சிறு காவல் தெய்வங்களாகவே காணப்படும். சிறு தெய்வம் என்று அலட்சியப்படுத்தக்கூடாது. அதன் சக்தியை அளவிட முடியாது. யமன் கூட ஒருவரின் குல தெய்வத்தின் அனுமதி பெற்றுத்தான் உயிரை எடுக்க முடியும் என்று நம்பப்படுகின்றது. குலதெய்வம் என்பது நமது முன்னோர்களின் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்களே ஆகும். அந்த புனித ஆத்மாக்கள் தங்களின் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வல்லமை படைத்தவை. எனவேதான் அந்த தெய்வங்கள் குலதெய்வங்கள் என்று சிறப்புடன் அழைக்கப்படுகின்றன. குலதெய்வங்கள் கர்ம வினைகளை நீக்க வல்லமை பெற்றவையாக இருக்கின்றன. ஒருவர் அன்றாட வாழ்வை அனுபவிக்கும் பல்வேறு பலன்களும் ஜாதகரின் முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையிலேயே கிடைப்பதாக ஜாதக சாஸ்திரம் குறிப்பிடுகின்றது. ஜாதகத்தில் உள்ள எல்லா தோஷங்களையும் பித்ரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் காவல் தெய்வங்களான குலதெய்வம் தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவையாக இருக்கின்றன. குலதெய்வ வழிபாட்டில் பல்வேறு முறைகள் உள்ளன. ஒவ்வொருவரும் தங்கள் குல வழிபாட்டின்படி, குல வழக்கத்தின்படி 4 முறைகளில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு வணங்குகின்றார்கள். அதில் முதலில் உருவ வழிபாடு, உருவமில்லாத வழிபாடு, ஆயுதங்களை வழிபடுவது, பிணைவு பொருட்களை வைத்து வழிபடுவது போன்ற வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. ஆண்கள் மட்டுமே கும்பிடக்கூடிய குலதெய்வ வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. இரவில் பூஜை செய்வது, பூஜையின் போது வாய் கட்டி பூஜை செய்வது, வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் பூஜை செய்யக்கூடிய தெய்வம் என தனது பாரம்பரிய முறைப்படி குலதெய்வ வழிபாட்டை கடைபிடிக்கின்றார்கள்.
எனினும் குலதெய்வம் தொடர்பாக பல்வேறு சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. சிலருக்கு குல தெய்வமே யாரென்று தெரியாமல் இருக்கின்றார்கள். பூர்வீகத்தை விட்டு வெளியேறி சொந்த பூமிக்கு வராமல் இருப்பவர்களுக்கு சில வருடங்களில் குலதெய்வம் மறந்து போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. நண்பர்கள், உறவினர்களின் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டு காரிய சித்தி ஏற்பட்டால் சொந்த குலதெய்வத்தை மறந்து விடுகின்றார்கள். அதனால்தான் சில குறிப்பிட்ட சமூகத்தினர் தங்கள் குலத்தில் பிறக்காதவரை குலதெய்வ கோயிலுக்கு அனுமதிப்பது கிடையாது. குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வத்தை ஜாதகத்தின் மூலமாக கண்டறிய முடியும். ஒருவர் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடம், 5ஆம் அதிபதி, 5இல் நின்ற கிரகம், 5ஆம் இடத்தை பார்த்த கிரகம், 5ஆம் அதிபதி பெற்ற நட்சத்திர சாரம் மற்றும் சனி பகவானை ஒருவரின் குலதெய்வத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய காரணிகளாக கருதப்படுகின்றன. இந்த 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆண் ராசியா பெண் ராசியா என கண்டுபிடித்து அந்த தெய்வங்கள் ஆண் தெய்வங்களா பெண் தெய்வங்களா என தெரிந்து கொள்ளலாம். மேலும் அது நிலராசியில் ரிஷபம், கன்னி, மகரம் போன்ற நிலராசியில் உள்ளதா, கடகம், விருச்சகம், மீனம் போன்ற நீர் ராசியில் உள்ளதா என்பதை தெரிந்து கொண்டு குலதெய்வம் இருக்கும் இடத்தையும் கண்டுபிடிக்கலாம். நீர்ராசி என்றால் ஊரின் எல்லையில் உள்ள நீர் சார்ந்த இடங்களுக்கு அருகில் இருக்கும். நிலராசி என்றால் வயல்வெளி சார்ந்த இடங்களில் இருக்கும். நெருப்பு ராசியில் மேசம், சிம்மம், தனுசு போன்ற ராசியில் நின்றால் மலை மேல் இருக்கும். குலதெய்வம் பற்றி வீட்டின் மூத்த ஆண் வாரிசின் ஜாதகத்தின் மூலமாகவே அறிய முடியும். 5ஆம் இடத்துடன் சந்திரன், சுக்கிரன் சம்பந்தம் பெற்றால் குலதெய்வம் பெண் தெய்வமாக கருதப்படும். சனி சம்பந்தம் பெற்றால் 18 படி 18ஆம் படி கருப்பசுவாமி, மதுரை வீரன், முனீஸ்வரன், ஐயனார் போன்ற ஆண் காவல் தெய்வங்களை குறிப்பிடலாம். செவ்வாய் சம்பந்தம் பெற்றால் பெண்கள் அருகில் சென்று வழிபட முடியாத உக்கிர ஆண் தெய்வங்களாக இருக்கும். குரு சம்பந்தம் பெற்றால் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த பெரியவர்களை வழிபடலாம் அல்லது ராகவேந்திரர், பாபா போன்ற கடவுள்களையும் வழிபடலாம். ராகு கேதுக்கள் சம்பந்தம் பெற்றால் உக்கிரமான வன தேவதைகளை வழிபடலாம். செவ்வாய் சம்பந்தம் பெற்றால் முருகப்பெருமானையும் வழிபடலாம். இவ்வாறு ஒருவர் ஜாதகத்தின் மூலமாக அவர்களுடைய குலதெய்வம் யார் என்று அவருடைய முதல் ஆண் வாரிசு மூலமாகவோ அல்லது அவர் சார்ந்த ஜாதகத்தின் அடிப்படையில் நாம் தெரிந்து கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இதுதான் ஒருவருடைய குலதெய்வம் சார்ந்து நான் குறிப்பிடக்கூடிய பதிவு. இதுபோன்று ஜாதகம், ஜோதிடம் தொடர்பான பதிவுகளை தொடர்ச்சியாக பதிவிடுகின்றேன். விருப்பமுள்ளவர்கள் என்னை தொடர்ச்சியாக பின்பற்றலாம். மிக்க மகிழ்ச்சி. புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.